நாம் பார்க்கிறோம்ல தேர்தல் கால கூத்துக்கள் எல்லாம். ஒரு ஆண் வந்து ரெண்டு பெண்ணோட பேசினா தப்புங்கிறான், ஒரு பெண்ணு வந்து ரெண்டு ஆணோட பேசினா தப்புங்கிறான். ஆனா ஒரு கட்சி ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சியில கூட்டணி பேசுதே, இங்கேயும் பேசுறான் அங்கேயும் பேசுறான். இதை எப்படி சகிச்சுக்க முடியுது? காலையில இந்த பக்கம் போறான், சாயங்காலம் இந்த பக்கம் போயிடுறேன். ஏன்னா கோட்பாடுகள் கொள்கைகள் தீர்மானிக்கவில்லை, நோட்டும் சீட்டும் தீர்மானிக்கப்படுகிறது. அவன் ஏழை வர்றான், யார் அதிகமா ஏழை எடுக்கிறாங்களோ அந்த பக்கம் போயிடுறேன். அப்ப எங்க மக்களாட்சி இருக்கும், மக்களுக்கான சேவை இருக்கும்? ஒண்ணு இருக்காது. நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிடுது. மற்ற மூன்று கூட்டணியை பத்தி சொல்லவே தேவையில்லை. பாரதிய ஜனதா பதினெட்டு விழுக்காடு வாக்களை பெறுங்கிறேன், அஞ்சு அஞ்சு இடங்கள்ல வெற்றி பெறுவோங்கிறேன். நானும் கூட்டத்துக்கு போற இடத்துல கேட்கிறேன், அந்த அஞ்சு இடம் எதுன்னு சொல்லுங்கடா. எந்த இடம்டா? கண்ணாவப்பட்ட சுடுகாடு, போரூர் சுடுகாடு, சைதாப்பேட்டை சுடுகாடா? தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் பாஜக வெற்றி பெறும் அதை சொல்லு. பதினெட்டு விழுக்காடு வாக்களை பெறுவாங்களாம். அமித்ஷா சொல்றாரு, கூட்டணி கதவுகளை திறந்தே வச்சிருக்கோம். அண்ணாமலை ஒருபடி மேலே போய் கதவு மட்டும் இல்லைங்க, ஜன்னலை திறந்து வச்சிருக்கோம். கடைசியா போய் அழுது அடம் பிடிச்சு அன்புமணி ராமதாஸை கொண்டு வந்துட்டாங்க. கூட்டணின்னு சொல்லியாச்சு, கூட்டணி அமைக்கணும்னு சொல்லியாச்சு, யாராவது நாலு பேர் கூட்டணிக்கு தேவை அப்படிங்கிறப்ப யாருன்னு தேடி பிடிக்கிறாங்க. அங்க ஒரு ஐயா இருக்கிறாரு, எந்த வம்பு தும்புக்கும் போகாம நல்ல பிள்ளை இருக்காரு. யாரு? நம்ம ஐயா ஜி கே வாசன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபது நாளும் சும்மா தான் இருப்பார். எந்த கண்டனமும் இல்லை, எந்த எதிர்ப்பும் இல்லை, எந்த போராட்டமும் இல்லை. இருக்கிறன்னு தெரியாம இருந்துட்டு போயிடணும். அவரை கூப்பிட்டு வச்சு வாங்க கூட்டணிக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க. சரி வரேன்னு வந்துட்டாரு. அடுத்தது சரத்குமார். எப்படிப்பட்டவர்? கமலஹாசனோட கூட்டணி வச்சாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. கமலஹாசன் தாராள மனப்பான்மையோட நாற்பது இடத்தை கொடுத்துட்டாரு. ஐயோ இவ்வளவு இடத்துக்கு நான் எங்க போவேன், ரெண்டை நீங்க வச்சுக்கோங்க, திரும்ப கொடுத்துட்டாரு. அந்த சரத்குமாரோட கூட்டணி கூட்டணி வச்சா முத நாள் கூட்டணியும் செய்தி விடுது, அடுத்த நாள் பார்த்தா கட்சியை கொண்டு பாஜக சேர்த்துட்டார். ராத்திரில படுத்துக்கிட்டு ரெண்டு மணிக்கு யோசிச்சிருக்காரு, எதுக்கு கூட்டணி வச்சு இந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பேசாம கட்சியை கொடுத்துட்டு வந்துடலாம். பக்கத்துல ராதிகா அம்மா தூங்கிக்கிட்டு இருந்திருக்கு. ஏம்மா ஏம்மா நான் பாஜக விட்டு போயிடலாம்னு இருக்கிறேன், நீ எங்க வேணாலும் போ, என்ன இப்ப தூங்க விடுன்னு இருக்கு. காலில் காலில் எழுந்திரிச்ச உடனே கொண்ட கட்சியை சேர்த்துட்டு என் மனைவியே சொல்லிவிட்ட பிறகு நான் யாரிட போய் கேட்கணும், யாரை கேட்டு செய்யணும்? மனைவியே கேட்க வேண்டியதில்லை. கட்சியில பொதுக்குழு சேரைக்குழுன்னு இருக்கு, நியாயம்தானே. கட்சியிலே ரெண்டு பேர் இருக்காங்கிறப்ப ஒருத்தர் ஒருத்தர் கேட்டு முடிவு பண்ணிக்கல. அவர் அந்த பக்கம் கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாற்றுன்னு வந்தார். அந்த டார்ச் டார்ச் லைட்டை எடுத்து அடிச்சு உடைச்சாரு டிவியை. இன்னைக்கு ஊருக்கு முந்திக்கிட்டு டார்ச் லைட் சின்னத்தை வாங்கிட்டு போட்டியே எழுத. ஆனா சொல்றாங்க, அப்படியெல்லாம் நாங்க இருக்க மாட்டோம், நாங்க டார்ச் லைட் சின்னத்தை பயன்படுத்துவோம். எப்படி பயன்படுத்துவீங்க? புடிச்சுக்கிட்டு ஓரம் அனுப்போம்.
மக்கள் வாக்கு செலுத்திய மக்கள் என்ன சொல்ல போறீங்க? யார் இந்த மண்ணுக்கானவர்கள், யார் இந்த மக்களுக்கான தெரியாம இங்க மாறி மாறி எல்லா கட்சிகளுக்கும் வாக்கு செலுத்திட்டு நமது வறுமையை நமது அறியாமையை நம்பி யாரோ வந்து ஆளுகட்சின்னு நினைக்கிறாங்க. ஆர்கே நகர்ல தேர்தல் நடக்குது, இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் யாரெல்லாம் போட்டி போட்டா தெரியுமா? நடிகர் விஷால் கிளம்பிட்டார், வேட்புமனுமே தாக்கல் பண்ண தெரியல, அவருக்கும் தமிழ்நாட்டு ஆளாசை, அவரும் கிளம்பிட்டார். நான் வந்து இந்த ஆர்கே நகரில் போட்டி போட போறேன்னு. ஜெயலலிதாவோட சொந்தக்கார ஒரு அம்மா தீபான்னு, அந்த அம்மாவை எவனோ சொல்லிட்டான், இந்த அம்மாவை ஓரமா பார்த்தா ஜெயலலிதா மாதிரியே இருக்குன்னு. காலில் விழுந்துருச்சு. ஜெயலலிதா போலவே கொண்டையை போட்டுக்கிட்டு அதே போல புடவை கட்டிட்டு வந்துருச்சு. நான் தமிழ்நாட்டை ஆளுகை செய்ய போறேன் அப்படின்ட்டு, தமிழ்நாட்டை ஆள போறேன்னு. அது ஆர்கே நகர்ல போட்டி போடுது. போட்டி போடுறப்ப துண்டறிக்கையை பார்த்தா கச்சத்தீவை மீட்பேங்குது. ஆர்கே நகர்ல சட்டமன்ற உறுப்பினராக ஆகி எப்படி கச்சத்தீவை மீட்க முடியும்? யாரும் கேட்க போறதில்லை. ஆனா அதுவும் சொல்லுது. அதே ஆர்கே நகர்ல இந்த அம்மாவை மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒருத்தன் வந்து ஒரு கோரிக்கையை சொன்னான், ஒரு உறுதிமொழியை சொன்னான். என்ன உறுதிமொழின்னா, எனக்கு நீங்க ஓட்டு போட்டு ஆர்கே நகரோட சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிட்டீங்கன்னா நான் அண்டை நாடுகளுடன் வெளியுறவு கொள்கையை பேணுவேன், நட்புறவு பேணுவேன். ஏன்னா ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினராகி எப்படா ரஷ்யாவோட சீனாவோட எப்படா சாத்தியம் இதெல்லாம்? மக்கள் கேள்வி கேட்கறது இல்லை, யார் வந்தாலும் ஓட்ட போடுறது. எதுக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியல. இப்ப திமுக வந்து மறுபடியும் வந்து நாங்க மாநில உரிமைகளை மீட்க போறோம், காக்க போறோம். என்ன மாநில உரிமைகளை மீட்டு காக்க போற? என்ன உரிமையை மீட்க போற? திமுக முதல் முறையாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுதா? எழுபது ஆண்டுகள இயக்கம் திமுக, எழுபது ஆண்டு. இந்த எழுபது ஆண்டு காலத்துல பாராளுமன்ற உறுப்பினர்களாக எத்தனை முறை இருந்திருக்கீங்க? மத்திய அமைச்சரவையில எத்தனை முறை அங்க வச்சிருக்கீங்க? இந்தியாவோட எண்ணற்ற மாநில கட்சி இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னா ஒரு நாலு கட்சி அஞ்சு கட்சி குறைஞ்சபட்சம் இருக்கும். அப்படி இந்தியாவோட எண்ணற்ற மாநில கட்சிகள் இருந்தாலும் எந்த கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுகவுக்கு கிடைத்தது. மத்திய அமைச்சரவையில அதிகப்படியான ஆண்டுகள் அங்கம் வகித்த ஒரே மாநில கட்சி திமுக தான். ஒரே மாநில கட்சி திமுக. பதினெட்டு ஆண்டு, அதுவும் தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகள். அந்த பதினான்கு ஆண்டு காலத்தில் என்ன உரிமையை தமிழ்நாட்டுக்கு திமுக பெற்றுக் கொடுத்தது? ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், சரியா இருபது ஆண்டுக்கு முன்னாடி திமுக அப்பையும் இதே சொல்றான், மாநில உரிமையை மீட்பேங்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலுல திமுக கூட்டணி நாற்பது இடங்களையும் வெற்றி பெறுது. நாற்பது இடங்கள்ல வெற்றி பெறுது. மத்திய காங்கிரஸ் ஆட்சி அமையுது. காங்கிரஸ் ஆட்சி பெரும்பான்மை இல்லை. பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸ் ஆட்சியை தாங்கி பிடித்தது திமுகவை சேர்ந்த நாற்பது பார்லிமெண்ட் உறுப்பினர்கள். அன்றைக்கு காங்கிரஸே கருணாநிதியோட தயவுல தான் நடந்துச்சு ஆட்சி. அந்த காலகட்டத்தில் கருணாநிதி என்ன கேட்டாலும் காங்கிரஸ் செஞ்சு கொடுத்திருக்கோம். நீட்டின இடத்துல மன்மோகன் சிங் கையெழுத்து போட்டிருப்பாரு, ஒப்புதல் கொடுத்திருப்பாரு. ஆனா என்ன பண்ணீங்க? காவிரி உரிமையை மீட்கணும், மீட்டு கொடுங்க, மீட்டு கொடுத்திருப்பான். முல்லை பெரியாற்று அணையோட நீர்மட்டத்தை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியா உயர்த்தணும், உயர்த்தி கொடுத்திருப்பான். கச்சத்தீவை மீட்கணும், மீட்க வேலை செஞ்சிருப்பான். கல்வியை மாநில உரிமைக்குள்ள கொண்டு வா, கொண்டு வந்திருப்பான். இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்துல பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தொன்னு ஹிந்தியை ஊக்குவிக்குது, அதை நீக்கி நீக்கியிருப்பான். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டப்பிரிவு மாநில சுயாட்சி குந்தகம் விளைவிக்குது, அதை நீக்கி நீக்கியிருப்பான். ஆளுநர் பெரிய டார்ச்சா இருக்கான், ஆளுநர் பதவி நீக்கி நீக்கியிருப்பான். என்ன கேட்டாலும் திமுக என்ன கேட்டாலும் காங்கிரஸ் செய்து கொடுத்திருக்கும். ஆனா கேட்டது என்ன? மாநில உரிமை அல்ல, மாநில சுயாட்சி அல்ல. கேட்டது அவர்களுக்கு வேண்டிய அமைச்சர் பதவி. எந்த பதவியை பெற்றால் அவர்கள் வளம் கொளிக்கிற அளவுக்கு சம்பாதிக்க முடியும், கொள்ளையடிக்க முடியும். அதில் தான் கவனமா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்துட்டு நாங்க மாநில உரிமைகளை மீட்க போறோம், காக்க போறோம். சேலத்துல மாநாடு போடுறாங்க. மாநாடு போட்டு மாநில உரிமைகளை மீட்பதற்கான மாநாடு, திமுகவோட இளைஞரணி சார்பாக மாநாடுங்கிறேன். மாநாட்டில் ஐயா ஸ்டாலின், ஐயா உதயநிதி பேசிட்டு இருக்கிறாங்க. கூட்டத்தை போய் உத்து நோக்கி பார்க்குறோம், ஜூம் பண்ணி பார்க்குறோம். பார்த்தா ரவுண்டமாக உட்காந்துக்கிட்டு சீட்டு ஆடிட்டு இருக்கான். சீட்டாட்டம் நடக்குது. எங்க ஊர்ல கருமாதியில யாரும் செத்து போயிட்டா ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு கருமாதி வைப்பாங்க. கருமாதி அன்னைக்கு தூங்கக்கூடாது, விடிய விடிய முழிச்சிருக்கணும். அப்ப என்னது? சீட்டாட்டத்தை போடு, சீட்டாட்டம் போடுவாங்க. அந்த மாதிரி திமுகவோட மாநாட்டில் சீட்டாட்டம் நடக்குது. சீட்டாட்டம். மாப்பிள்ளை போடு மாப்பிள்ளை, ஜோக்கர் வருதான்னு பார்ப்போம், போடு மாப்பிள்ளை. ஜோக்கர் தான் அங்கே பேசிட்டு இருக்க மாப்பிள்ளை, அவர் அங்கே பேசிட்டு இருக்கிறாரு, இங்கே சீட்டாடிட்டு இருக்கிறான். நமக்கு சீட்டாடுறதெல்லாம் வியப்பே இல்லைங்க. ஒருத்தன் அந்த கூட்டத்தில் ஒருத்தன் திமுக மாநாட்டுக்கு போனா சீட்டு விளையாடலாம்னு தெரிஞ்சுக்கிட்டு தொலைநோக்கு பார்வையோட யோசிச்சு ஞாபகமா சீட்டு போய் வாங்கி அதை கொண்டு வந்திருக்கான் பாருங்க. அவன் தான் சரியான ஆள். அந்த பக்கம் மாநில உரிமைகளை மீட்போம் திமுக தலைவர்கள் முழங்குறாங்க. இங்க திமுக தொண்டெல்லாம் போய் பார்த்தா ஒருத்தன் வந்து அரிசி மூட்டையை தூக்குறான், ஒருத்தன் உப்பு எடுக்கிறான், இன்னொருத்தன் எண்ணெய் பாட்டில் எடுத்து எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இருக்கான். ஒன்னையும் விட்டு வைக்கல, காய்கறியை தூக்குறான். சமயக்காரர் புலம்புறா, மீட்டு கொடுங்க, மீட்டு கொடுங்க, அரிசி பருப்பை மீட்டு கொடுங்கன்னு. அங்க மாநில உரிமை மீட்போங்கிறான். என்ன கேலி கூத்து. ஆனா இந்த திமுக நம்பி வாக்கு செலுத்தணுமா? திமுக வந்து சனாதனத்தை ஒழிக்க போகுதா? சனாதனம்னா என்னன்னு சொல்ல சொல்லு. உதயநிதிக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியுமா? இந்த எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பரந்தாம, அண்ணன் பரந்தாமனை எந்த நூலுக்கும் வராம சேகர் பாபு தடுக்கிறார்ல, அதுக்கு பிறகு சனாதனம்.
இன்னைக்கு வரை அண்ணா பரந்தாமனுக்கு சட்டமன்ற அலுவலக கட்டடம் ஒதுக்காம அவரை ஓரங்கட்டி வச்சிருக்கல. திமுகவோட கட்சி நிகழ்வுல எழும்பூருக்குள்ள எந்த நிகழ்வுலையும் அந்த பரந்தாமோட பேர் படக்கூடாதுன்னு சேகர்பாபு சொல்றாருல, இதுக்கு பேர் தான்டா சனாதனம். சொந்த கட்சிகளுடைய சனாதனத்தை ஒழிக்க முடியல, இவர் சனாதனத்தை ஒழிச்சு கிழிக்க போறாரு. கேட்டா நாங்க பாஜகவே, பாஜக வந்து திமுகவால தான் விரட்ட முடியும். பாஜக தமிழ்நாட்டில் எந்த காலத்தையும் வர போறது இல்லை, அது நரேந்திர மோடிக்கே தெரியும். அண்ணாமலை போய் சொல்லியிருக்காரு டெல்லியில பதினஞ்சு சீட்டு வரைக்கும் நாங்க பெறுவோம் அப்படின்னு. எந்த சீட்டை பெற போறீங்க நீங்க? எந்த சீட்டை பெற போறீங்க? தமிழ்நாட்டில் பாஜகவுக்கான தேவை என்ன இருக்கு? இந்தியாவிலே பாஜகவுக்கான தேவை இல்லை. பாஜகவுக்கு அரசியல் என்ன? மதம் அரசியல், மதத்தை வச்சு அரசியல் பண்ணுவான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நெருக்கத்துல புல்வாமாங்கிற ராணுவ கட்டுப்பாடு இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரே ஒருத்தன் வந்து முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடி மருந்தோட வந்து வெடித்து சிதறி இறந்து போறான். மனித வெடிகுண்டு. அவன் இறந்து போன போது அவனோடு சேர்ந்து நாற்பத்தி நாலு ராணுவ வீரன் இறந்து போறான். அப்படி நாற்பத்தி நாலு ராணுவ வீரன் செத்து போனப்ப இதை சும்மா விடாதீங்க, நாடு முழுக்க அரசியலாக மாத்துங்கன்னு உத்தரவு போட்டு நாற்பத்தி நாலு ராணுவ வீரனின் சாவை அரசியலாக்கி வாக்கு வேட்டையாடியது இந்த கேடுகட்ட பாஜக அன்னைக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சரியா தேர்தல் சமயத்துல ராமர் கோயிலை திறக்கணும். ராமர் கோயிலை திறந்து யாருக்கு என்னடா கிடைக்க போகுது? எந்த சாமானிய மக்கள் ராமர் கோயிலை திறக்க சொல்லி போறான்னா எதுக்கு திறக்கணும் கேட்டா, இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த அயோத்தி, இங்கதான் ராமர் பிறந்தார். அயோத்தியில இல்லடா, அகில உலகத்துல எங்கேயுமே ராமர் பிறக்கல. ராமர் பிறந்த இடம் தெரியுமா? ஒரு காகிதம். அன்னைக்கு காகிதம் கூட கிடையாது, ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடியில எழுத ஒருத்தன் எழுதுறப்ப அந்த எழுத்தில் பிறந்தாண்டா ராமன். வால்மீகி ராமாயணம் வேற, கம்பராமாயணம் வேற. வால்மீகி ராமாயணத்துல ராவணனோட மகள் சீதான்னு சொல்லப்படுது, கம்பராமாயணத்துல வேற கதை. ஒரு இதிகாச புராண பாத்திரம் தான் ராமன்கிற ஒருத்தர். அவர் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனா இல்லாத ஒருவரை சொல்லி நாடு முழுக்க அரசியல் பண்ணிட்டான். பாகுபலின்னு ஒருத்தன் இருந்தாங்க, நல்ல மனுஷங்க. மகிழ்மதி அவன் தான் ஆட்சி பண்ண வேண்டியது. இந்த அயோக்கிய போய் பல்வாழ்த்தவன் சூழ்ச்சி பண்ணி கட்டப்பா வச்சு முதுகுல கொத்தி கொன்னு விட்டான். அந்த பாகுபலி பரமக்குடியில, இந்த இந்த பரமக்குடியில இங்கதான் பிறந்தான். அந்த பாகுபலிக்கு நம்ம கோயில் கட்டி கொண்டாடணும் அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா, எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனோ. அப்படிப்பட்ட பைத்தியக்காரன் ராமருக்கு கோயில் கட்டினது. சக்திமான்னு ஒருத்தர் இருந்தாங்க. எங்க அநியாயம் நடந்தாலும் அப்படியே கட்டடத்து மேல சுத்தி சுத்தி வந்து உட்கார்ந்துருவான். அந்த சக்திமான் வந்து விருந்தாகர பக்கம் சாத்தூர்ல பிறந்தான். அவனுக்கு கோயில் கட்டணும். சுத்தி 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 வந்தவனுக்காக நாம் ஒரு கோயில் கட்டினா தப்பு இல்லை அப்படின்னா இவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனமோ. அந்த பைத்தியக்காரன் தான் ராமருக்கு கோயில் கட்டுறது. ஐயனாரு கருப்பண்ணசாமி சுடலை மாட மத வீரனை கொண்டாடுறோம்னா அவன் யார்? வாழ்ந்து மறைந்த எங்கள் முன்னோர். எங்க தாத்தன் மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு முன்னாடி ஊரை காவல் காக்க அருவாளோட வேல்கம்போட இலையில் நிற்பான், ஊர் இலையில் நிற்பான்.
கொள்ளைக்காரன் வந்தான்னா வெட்டி அவனை வெட்டி வீழ்த்த அனுப்பான். அந்த களத்துல சாவான். அவன் உயிரிகம் செஞ்ச நினைவாக நாங்க ஐயனார, கருப்பணசாமியை, சுடலை மாடந்த நாங்க கும்பிடுறோம். நாங்க என்ன சாப்பிட்றோமோ அதை சாப்பிட வேண்டாம். நாங்க ஆட்டுக்கறி படையல் போட்டா அவனும் சாப்பிடுவான். அவன் எங்கள் முன்னோன். அந்த ஐயனாரும் கருப்பணசாமி சுடலை மாடனும் உழவக்கூடிய நிலத்தில் ராமருக்கு என்னடா வேலை? ஓ ராம எங்க மாட்டுக்கறியை திம்பான? மாட்டுக்கறி திம்பான? அந்த ராமருக்கு என்ன வேலைங்க? மாட்டுக்கறியை திங்கிற நீ நாய்க்கறியை திம்பியா? கொடுத்தா தின்னு பார்க்க வேண்டியதான், நல்லா இருக்கா இல்லையான்னு. அதுல என்ன இருக்குது? மாட்டுக்கறியை திங்கிற நீ நாய்க்கறியை திம்பியான்னு கேட்கிறான். அப்ப நான் இங்க என்ன கேட்போம்? அகத்திக்கீரையை சாப்பிட்ற நீ அரளி விதையை சாப்பிட்டு சாவியான்னு கேட்போம். உனக்கு இந்த நிலத்து என்ன வேலை? பாரதிய ஜனதாவுக்கு நமக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? தமிழர்கள் தான் இந்துக்கள், இந்துக்கள் தான் தமிழர்கள். யார் சொல்வா? பாரதிய ஜனதா. என் அன்பான சொந்தங்களே, ஈழப்பெருநிலத்தில் ரெண்டு லட்சம் தமிழர்கள் ராஜபக்சேவால் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டார்கள். ரெண்டு லட்சம் தமிழர்களில் குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் பேர் இந்து. இவன் சொன்ன வரையறையின்படி ஒன்றரை லட்சம் இந்துக்களை கொன்றளித்தவன் ராஜபக்சே, பௌத்தன் ராஜபக்சே. அந்த நிலத்தில் சிவன் கோயில் இடிச்சான், முருகன் கோயில் இடிச்சான், பிள்ளையார் கோயில் இடிச்சான். இந்துக்கள் நீ சொல்ற அந்த வழிபாட்டு தலங்களை தகர்த்து முடிச்சான் ராஜபக்சே. இந்துக்களின் வழிபாட்டு தலங்களை இடிச்சவனுக்கு, இந்துக்களை லட்சக்கணக்கில் கொன்றளித்தவனுக்கு திருப்பதி வெங்கடாசலபதி கோயில என்னடா வேலை? அவனுக்கு எதற்காக பூரண கும்ப மரியாதை? அவனுக்கு எதற்காக சிவப்பு கம்பள விரிப்பு என்று பாஜக கட்டதுண்டா? எங்கள் இனத்தை கொன்ன ராஜபக்சேவை வரவேற்ற கேடுகட்ட பாஜகவுக்கு என்னடா வேலைங்க? தமிழ்நாட்டில் பாஜக என்ன வேலை? காவிரியில தண்ணி கட்டு போராடுறோம். தஞ்சாவூர்ல தண்ணி கிடைக்காம வாடிய பயிரை கண்டி வாடி போய் மனம் வெறுத்து போய் தற்கொலை செய்து சாகான் எங்கள் விவசாயிகள். அப்படி விவசாயி சாகிற போது தமிழ் இந்துக்கள் இந்துக்கள் என்று என்றைக்காவது இந்த பாஜக பேசியது உண்டா? ஆந்திர காட்டுக்கு கூலிக்கு மரவட்ட போன அப்பாவி கூலி தொழிலாளர்களை செம்மரக்கட்டை கடத்த வந்த கடத்தகாரர்கள் என்று பழி சுமத்தி ஒரே நாள்ல காக்கை குருவியை சுடுவது போல சுட்டு கொன்னான் சந்திரபாபு நாயுடு. அன்னைக்கு சுட்டு கொன்னப்ப இந்துக்கள் கொன்றளிக்கப்பட்டார்கள் என்று எவனாவது பேசியது உண்டா? இல்லை. மீன் பிடிக்க போறேன், ராமேஸ்வரம் நான் ராமநாதபுரம் அப்படின்னு மீன் பிடிக்க போறேன், நாகப்பட்டினம் மீன் பிடிக்க போறேன். மீன் பிடிக்க போறப்ப நடுக்கடலை வச்சு அடிக்கிறான், உதைக்கிறான், சித்திரவதை பண்றான், சுட்டு கொல்றான். அன்றைக்கு இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள் என்று பாஜக வாய் திறந்தது உண்டா? இதே சென்னை பெரு வெள்ளத்தை மூழ்கி தவித்த போது இந்துக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்று பாஜக உதவியது உண்டா? இல்லை. அப்புறம் என்ன மயச்சுக்கடா உனக்கு ஓட்டு போடணும்?
எதுக்கு ஓட்டு போடணும்? பாஜகவுக்கு என்ன வேலை? நீ இந்தியாவில இந்தியாவில புடுங்கி கம்மு நட்டது என்ன? பத்தாண்டு ஆட்சி நீ பண்ணது என்ன சொல்லு? நாம தேசப்பற்ற வளர்த்தெடுக்கணும், தேசபக்தியை வளர்த்தெடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? குடியரசு நாளா வீட்டு வாசல்ல தேசிய கொடியேத்துங்க, இந்தியாவோட தேசிய கொடியேத்துங்க. சுதந்திர நாளா வீட்டு வாசல்ல இந்தியாவோட தேசிய கொடியேத்துங்க. சரிங்க, நாங்க இந்தியாவோட தேசிய கொடியேத்துறோம், நீங்க என்ன ஏத்த போறீங்க மோடி ஐயான்னு கேட்டா, நான் பெட்ரோல் விலை ஏத்துறேன், டீசல் விலை ஏத்துறேன், முடிஞ்சா கேஸ் விலையை ஏத்திடுறேன். நீங்க சந்தோஷமா பாரத் மாதாகி ஜே அப்படின்னு முழக்கம் போட்டுக்கிட்டே இந்தியாவோட தேசிய கொடி ஏத்துங்க, பாரத் மாதாகி ஜே முழக்கம் போடுவான். ஆனா பாரத மாதா நேர்ல வந்தா அவளையும் கற்பழிச்சு கொன்றுவான். கேடுகட்ட பாஜக. சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாங்கிறாங்க. சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போனா தீட்டு பட்டுமா, புனிதம் கட்டுமா? ஏண்டா கோயிலின் கருவறைக்குள்ளே காளியம்மாள் மாரியம்மாள் இருக்காளடா, அப்ப தீட்டுப்படாதா, புனிதம் கெடாதா? அங்க சபரிமலை கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாது, போனா தீட்டுப்பட்டுங்கிற. காஷ்மீர்ல கத்துவாங்கிற பகுதியை சேர்ந்த சிறுமிய கோயிலின் கருவறைக்குள்ளே ஒரு வாரம் வரைக்கும் வைத்திருந்து அவள் கையை முறித்து காலை முறித்து முதுகெலும்பை உடைத்து வலுக்கட்டாயமாக போதைப் பொருளை வாயிலே திணித்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றான் இந்துத்துவ கொடுங்கோலன். எவன் அந்த சிறுமியை கோயிலின் கருவறைக்குள்ளே வைத்து சிதைத்து கொன்றானோ அவனுக்கு ஆதரவாக இந்தியாவின் தேசிய கொடியை ஏந்தி பாரத் மாதாகி ஜே என்று முழக்கம் போட்ட கேடுகட்ட கும்பல் இந்த பாஜக. உத்தரப்பிரதேச மாநிலம் ஒரு இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறா, அங்கேயும் பாஜக ஆட்சி தான். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கல, உயிருக்கு போராடி கொண்டிருக்கா. உன்னை கற்பழிச்சதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்கிறான் அந்த மாநில அரசு. அந்த இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இளம்பெண் செத்தே போனா, செத்து போன பிறகாக ராத்திரியோட ராத்திரியா கொண்ட உடலை கொண்ட காவல்துறை எரிச்சிட்டு சாம்பலை கொண்ட இந்தாங்க உங்க மகளின் சாம்பல் கொடுத்தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில். எவ்வளவு பெரிய கொடுமை! தேசம்னு பேசுவான், தேசத்தின் மீது பற்று இருக்கா இந்த தேசத்தின் மீது? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒலிம்பிக் போட்டி நடக்குது. உலகத்தின் பல்வேறு நாடுகள் பதக்கங்களை வாரி குவிக்கிறது. சீனா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலின்னு உலகின் பல்வேறு நாடுகள் பதக்கங்களை வாரி குவிக்கிறது. ஆனா இந்தியாவில் ஒரு வெண்கல பதக்கத்துக்கு வழி இல்லை. ஒண்ணுக்கு வழி இல்லாம மக்கள் ஏங்கி தவிக்கிறான். ஒரு பதக்கம் வாங்கிட மாட்டோமா, பதக்கப்பட்டியல இந்தியா இடம் பெற்றாதான்னு. அன்னைக்கு சாக்ஷி மாலிக்ங்கிற ஒரு பெண்மகள் பதக்கத்தை வென்று இந்தியாவின் மானத்தை காப்பாற்றினார். அந்த சாக்ஷி மாலிக்கை அன்றைய தினம் நரேந்திர மோடி சொன்னார், இவள் இந்தியாவின் மகள்னார், இந்தியாவின் மகள். அதே சாக்ஷி மாலிக் பின்னால மல்யுத்த சம்மேளனத்தோட தலைவர் ஒரு பிஜேபிக்காரன், அவன் பாலியல் முறைகேட்டில் ஈடுபடுறான், அவனை கைது பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சப்ப அதை வலியுறுத்தி போராடினப்ப அரசு கண்டுகொள்ளல, அமித்ஷா கண்டுகொள்ளல, நரேந்திர மோடி கண்டுகொள்ளல, அந்த பாதிக்கப்பட்ட யாருக்கு நீதியை பெற்று தரல. கடைசியா சாக்ஷி மாலிக் விரக்தியுற்று நான் இந்த நாட்டுக்காக போராடி வாங்கிய பதக்கங்களை எல்லாம் கங்கை நதிக்கரையில வீச போறாங்கிறாங்க. கடைசியில முழுவதுமாக மனசு உடைஞ்சு போய் நான் மல்யுத்த விளையாட்டை விட்டு வெளியேறேன்னு அந்த அம்மா வெளியேறிட்டாங்க. இது எல்லாம் நடக்கிற போது கள்ள மௌனம் சாய்த்தது நரேந்திர மோடி, அமித்ஷா. மணிப்பூர் மாநிலம், மணிப்பூர் மாநிலத்தில் பல நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ரெண்டு பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி முழுமையாக நிர்வாணப்படுத்தி அப்படியே இழுத்துக்கிட்டு வர்றான். கூட்டம் கூட்டமா அப்படி இழுத்துட்டு வர்றான். அந்த பெண்கள் நிர்வாணமா நிற்கிறாங்க. அந்த காணொலியை உலகம் பார்த்து வெட்கி தலைகுனிந்தது. நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அது எப்போதோ தெரிந்தும் கூட அவர் வாய் திறக்கல. ஐம்பத்தி நாலு நாட்களுக்கு பிறகாக கடமைக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சார். இந்த பாஜகவோட ஆட்சி தமிழ்நாட்டில் வரணுமா? தமிழ்நாட்டில் ஒரு தலை சிறந்த மேதை இருக்காரு, அண்ணாமலைன்னு பேர். இருபத்தாண்டாயிரம் புத்தகத்தை படிச்சுன்னார். நாம கூட தப்பா நினைச்சிட்டோம், தப்பான்னு நினைக்க கூடாது. அவர் படித்த ஒரே புத்தகத்தின் பேர் இருபத்தி ரெண்டாயிரம். அதான் இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகத்தை படிச்சுன்னார். அவர் பெரிய புரட்சியாளர் போல நம்பிக்கிட்டு ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் வித்தியாசம் தெரியல. ஒரு பேட்டியில திரும்ப திரும்ப சொல்றாரு. தமிழ்நாட்டு ஊடகங்கள் அவரையும் ஊதி பெருசாக்கி அண்ணாமலை எப்படி பேசா தெரியுமா? கொடுமை. தமிழ்நாட்டின் சாபக்கேடு. பாஜகங்கிற கட்சியே நீங்க சாதாரண இடப்படக்கூடாது. இனி ஒரு முறை நரேந்திர மோடி வென்று விட்டால், பாஜக வென்று விட்டால் அதுதான் இந்த நாட்டை கடைசி கூட அமையலாம். அவன் என்ன பண்ணுவான்? நாளைக்கு மாநிலங்களோட அதிகாரத்தை குறைச்சிருவான். மாநிலங்களை எல்லாம் யூனியன் பிரதேசம் போல மாற்றிடுவான். அப்ப மாநில முதலமைச்சரால எது ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற நிலையை உருவாக்கிடுவான். தன்னாட்சி அமைப்பு இருக்கு, தண்ணீர் தன்னாட்சியாக இயங்கக்கூடிய அமைப்பு. மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ, மத்திய வருமான வரித்துறை ஐடி, மத்திய அமலாக்கத்துறை இடி. இந்த தன்னாட்சி அமைப்புகளை பூரா கையகப்படுத்திட்டான். கையகப்படுத்தி என்ன பண்றான்? பக்கா ரவுடித்தனம், கட்ட பஞ்சாயத்து பண்றான். தேர்தல் பத்திரங்கள்னு ஒரு முறைங்க. தேர்தல் பத்திரங்கள்னா நாட்டுடைமையாக்கப்பட்ட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் பத்திரம் வாங்கலாம். ஆயிரம் ரூபாய் தொடங்கி ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் பத்திரம் வாங்கலாம். அந்த பத்திரத்தை வாங்கி கட்சிகளுக்கு நன்கொடையாக அளிக்கலாம். தங்கச்சி கூட குறிப்பிட்டு சொன்னாங்க. அந்த தேர்தல் பத்திரங்கள்ல யார் கொடுக்கிறாங்கிற விவரம் பதிவு செய்யப்படாது. அப்படி பாரதிய ஜனதா ஏழாயிரம் கோடியை இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா பெற்றிருக்கான். யார் கொடுத்தாங்கிற விவரம் தெரியாது, சொல்லலை. இப்ப இந்தியாவோட உச்சநீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரங்கள் முறை செல்லாத அறிவிச்ச பிறகு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த விவரங்களை வெளியிட முன்வந்த பிறகு தெரியுது, இந்த அமலாக்கத்துறை அந்த வருமான வரித்துறையை அனுப்பி எந்தெந்த பெரிய நிறுவனம் இருக்கோ அந்த நிறுவனத்துக்கெல்லாம் அனுப்பி அங்கே போய் ரெய்டை போடுறது. ரெய்டை போட்டோன்னு பயந்துக்கிட்டு அவன் ஒரு தொகையை பாஜகவுக்கு தள்ளி விடுவான். அதோட ரைடு வந்து முடியும். இந்த சிங்கம் படத்தில் பிரகாஷ்ராஜ் ஒரு நகைச்சுவை இருக்கும். பிரகாஷ்ராஜ் போவார், அங்கே வந்து புதுசாக ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருப்பார். ஐயா யாரும் வந்து ரவுடிசம் பண்ணா சொல்லுங்க. யாருங்க பண்ண போறா? வருவாங்க ஐயா. யாரா வருவா? நான் தாண்டா வருவேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி இந்த அமலாக்கத்துறை வருமான வரித்துறையை அனுப்பி கட்ட பஞ்சாயத்து பண்ணி ரவுடிசம் பண்ணி பல்லாயிரம் கோடியை வாங்கியிருக்கான், புடுங்கியிருக்கான் இந்த புடுங்கி பாஜக.